ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேரள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் வரிசையில் இப்பொழுது விஸ்வாபசு வருஷம் மார்கழி மாதம் பார்க்க வந்திருக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்க வந்திருக்கும் இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு நான் நடிகனாகிய கே ஏ ஸ் அய்யங்கார் ஐயா ஹரிஹர சர்மா ஐயாவும் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதம் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது என்னென்ன நிகழ்வுகள் வருது என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம் மார்கழி அப்படின்னாலே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றத எம்பெருமான் நாராயணன் சொன்னார் எப்பொழுதுமே இறைவினால் படைக்கப்பட்ட இந்த பனிரெண்டு மாதங்களும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் பட் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தமிழ் வருஷங்களும் தமிழ் மாதங்களும் ஃபாலோ பண்ணுறோம் அப்போ மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம் ஆனால் ஒரு சில பேர் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க மார்கழினா பீட மாதம் புதுசாக கொடுத்தனும் போகிறது போக வேண்டாம் புதுசாக இது பண்ணுறது தொடங்க வேண்டாம் புதுசாக திருமணத்திற்கு பார்க்குறத தொடங்க வேண்டாம் அப்படிம்பாங்க நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படின்றது மார்கழி அப்போ இந்த மார்கழியை பொறுத்த அளவுக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பழங்கள் பார்க்குறோம் அப்போ சூரியனுடைய நிகழ்வை வச்சியும் சூரியனுடைய இடப்பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் தமிழ் மாதத்தை கணிக்கிறோம் அதுபடி இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார் குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார் ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கற்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார் வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து அஞ்சு நாள் தான் அங்கே இருக்கிறார் அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா மூன்றாம் இடத்துலேயே வச்சுட்டு பலன் சொல்லலாம் அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார் அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷத்து படி அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு அந்த சூரியனோட வீதில் கேது பகவான் இருக்காரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம் எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம் விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் இருக்கிறாங்க இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுரில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க இதில் பார்த்தோம்னாக்க நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாச பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடியது ஒன்று ரொம்ப அதிவேகமாக செல்லக்கூடியது சந்திரன் ரெண்டாவது செவ்வாய் மூணாவது புதன் நாலாவது சுக்கரன் அடுத்தது அஞ்சாவது சூரியன் இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம் எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து ப பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது தனுர் மாதம் இந்த தனுர் மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தக்ஷணாயனத்துலேருந்து உத்தராயணத்துக்கு போகக்கூடிய மாதம் இந்த தட்சிணாயணம் அப்படின்றது சூரியன் பலம் குறைந்த மாதம் சூரியன் பலம் பெறும் மாதம் அப்படின்றது தனுர்லேருந்து மார்கழிக்கு போகக்கூடியது அப்போ சூரியன் எங்கே நோக்கி போயிட்டுருக்காரு அப்படின்னாக்க மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு ஆனால் இப்போ இருக்கிறது சூரியன் ஒன்பதாம் இடமான தனுர் மாதத்தில் இருக்கார் அதுக்கடுத்தது பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தாரு வக்ரம் நிவர்த்தி பெற்றுட்டார் அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன் மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம் நம்ம பார்த்தோம்னாக்க ஆடி மாதம்னாக்க அம்மனுக்கு உண்டான மாதம் இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் மார்கழி முடிஞ்சு தையில இப்போ விதைகள் விதைச்சு அறுவடை இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இது எல்லாமே நல்ல மாதம் ஆனால் இதில் பேர் என்ன சொல்லுவாங்க மார்கழியில் வேண்டாம் அப்படிம்பாங்க பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம் சரி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன் அதாப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன் அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய ஜெயந்தி வரது பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அமாவாசை அப்படின்றது சூரியனும் சந்திரனும் ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அம்மாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை தக்ஷணாயணத்துலேருந்து உத்ராயணம் போகக்கூடிய அமாவாசை அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி அது என்ன சாமி மாதம் தான் ஏகாதசி வருது அது என்ன இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது மாதத்துக்கு பார்த்தோம்னாக்கா ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி பதினஞ்சு திதிகள் இந்த பதினஞ்சு திதிகளில் பதினோராவதா திதியாக வருது ஏகாதசி திதி இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப ஒசித்தையான திதி இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரமபதவாசலான சொர்க்கம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது ஒவ்வொரு வைணவர்களும் பொறுத்தளவுக்கு இந்த ஏகாதசி திதியில் நான் மரணம் அடைஞ்சாக்க எம்பெருமான ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடியவங்க அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி ரெஸ்ட் இருந்தார் பெற்று அந்த சுரன்ற அசுரன் வந்து இவரை வாழ் கொண்டு வெட்ட வந்தான் அப்போ உருவாகினது தான் அவருடைய உடலேருந்து உருவாகினது தான் ஏகாதசின்ற தேவதை அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் பத்து ரா பத்து அப்படின்னு இருக்கும் முப்பது நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும் பகல் பத்தும் முப்பதுலேருந்து எட்டாம் தேதி வரலும் ரா பத்தும்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள் அதே போல் எவன் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள் இந்த சொர்க்கவாசல் தரக்கூடியது முப்பதாம் தேதியை திறந்து எட்டாம் தேதி வரலும் திறந்திருக்கும் இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டுமில்லை ஸ்மார்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம் எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி இது வந்து இருபத்தேழாவது நாள் வரக்கூடியது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது போகி பண்டிகை போகி அப்படின்னாக்க பழையன பழசு எல்லாம் பழைய செய்தகள் அத்தனை எல்லாமே பழையது எல்லாமே இது பண்ணிவிட்டு புதிய இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த இருபத்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது தான் போகி பண்டிகை அதோட தை பிறக்குது ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மேஷ ராசிக்கு மிகப்பெரிய யோகமான காலம் என்ன சார் எடுத்த உடனே மார்கழி பலன் சொல்லுவீங்கன்னு பார்த்தா யோகமான காலம்னு சொல்கிறீங்களே இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ராசிநாதனும் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார் அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு இடமும் வந்து ரொம்பவுமே வலுப்பெறுறது சரி சார் ஒன்பதாம் அதிபதியான குரு தான் வந்து மூணாம் இடத்துல இருக்கார் வக்கரகதியில் அப்படின்னா அவர் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார் அதனால் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒரே இடத்துல ஒன்பதாம் இடத்துல போயிருக்கிறது மிக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது மாத பலன்னு சொல்லக்கூடியதை பொறுத்தவரையிலும் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் ஏன்னா இதெல்லாம் மாத கிரகங்கள் சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறது வருஷா வருஷம்தான் போகிறார் ஏன்னா எல்லா தனுர் மாதத்துலேயும் ஒன்பதாம் இடத்துல தான் சூரியன் இருப்பார் இதில் என்ன சார் பெருசாக வித்தியாசம் இந்த வருஷம் பார்த்த குரு பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பெற்று போறதும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதும் புதனும் சுக்கரனும் சேர்ந்து அங்கே வர்றதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கறது நாலு கிரகங்கள் நாலு கூட்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கறதுனால இந்த மேச ராசிக்காரர்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய காலம் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும் தந்தை உடல்நிலை நல்லபடியாக ஏற்றத்தில் இருக்கும் எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோடு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த மாதத்தில் பார்த்தலேனால் உங்களுடைய ராசிக்கு அதாவது ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்குது ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தகப்பனுடைய தொழிலில் இருக்கவர்கள் நிச்சயமாக அதில் நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலைமை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை மார்கழி மாதம்னு சொல்கிறோம் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்த இல்லையானால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைந்த இடத்தில் ஏழாம் அதிபதி இருக்கார் அதனால் வந்து வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் எதிர்பாலனத்தோர் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதியும் வந்து எட்டாம் இடத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கத்தில் இருக்கார் அதனால் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால வந்து குருவும் ஆட்சி பெற்று போகிறார் எடுத்த காரியங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று போகிறார் எடுத்த காரியங்கள் எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் வரார் இது வந்து என்னென்ன மாற்றத்தை கொடுக்கும் அதை தவிர வந்து உங்களுடைய ராசிநாதன் மற்றும் சூரியன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும்னு ஐயா கிட்டே கேட்கலாம் அருமையாக சொன்னீங்க எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே பலம் பெறக்கூடிய யோகம் குருவுடைய பார்வை கிடைக்கிது யாருக்கு ஏழாம் அதிபதியான சுக்ரன் எட்டுலேயும் எட்டுலேருந்து ஒம்பதுக்கும் போகிறாரு குருவுடைய பார்வை கிடைக்கிது சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதுவும் பார்த்தம்னாக்க பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் ஷூட்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் கேமராமேன்ஸு லைட்மேன்ஸு அதே போல் திரை பெரிய திரை நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே கடந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு இருந்துச்சு புதிய வாய்ப்புகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் செய்யக்கூடியவங்க ஆப்ஸ் செய்யக்கூடியவங்க ஏஐ டெக்னாலஜி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி படிக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த மார்கன் மாசு இந்த விருச்சிக ராசிக்கார சாரி மேஷ ராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான காரியங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல ஒன்பதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிஷாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றோம் கல்விக்காரனான புதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு தனக்காரனான குருவும் பார்வை பெறுறாரு அதே போல அரசு அரசு வேலைக்கு உண்டான கிரகங்கள் அப்படின்றது சூரியன் செவ்வாய் அப்ப அவரும் தொடர்புல இருக்கிறாரு ஆட்சி பெற்ற சனியும் தொடர்புல இருக்காரு இந்த மேஷராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு எம்பிபிஎஸ் மருத்துவம் படிக்கக்கூடியவங்க அதாவது ஐஐடி ஜேஇஇ நீட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க விரும்பிய பல்கலைக்கழகம் அது உள்ளூராக இருக்கட்டும் அது வெளியூராக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும் அதில் விரும்பிய பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதற்கு உண்டான தனக்காரகனான குருவுடைய சப்போர்ட்டு முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது அதனால் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி பார்க்கும்பொழுது இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படின்றது அது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அது அற்புதமான மாதம்னு சொல்லலாம் இருந்தாலும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் சில நாட்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும் சுபகாரியங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க புதிய முயற்சிகள் புதிய காரியங்கள் தொடங்கக்கூடியது அது எந்தெந்த தினம் அப்படின்றது அதுக்கு பேர் சந்திராஷ்டிரம தினம்னு பேர் அந்த சந்திராஷிரம தினங்கள் வரக்கூடியது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இது ரெண்டும் இந்த வருஷத்தில் வருது அதுக்கு அடுத்த வருஷத்தில் வரதை பொறுத்தளவுக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு இந்த நாலு நாட்களுமே புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடியதே தவிர்க்கணும் நீண்ட தூர பயணங்களையும் தவிர்க்கணும் இல்லை சமி நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேனே என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலைக்கு சென்று பசுவுக்கு அகத்தி கீரையும் ஈஸ்வரனுக்கு தைர விஷயமும் பண்ணிட்டு போனால் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் சரி இப்போ ஒரு சில பேருக்கு மேஷராசி சேர்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அது தசாநாதனாலையோ புத்திநாதனாலேயோ அந்தரநாதனாலேயோ சூட்சமநாதனாலேயோ கிடைக்கக்கூடிய பலன்கள் வர கிடைக்காம இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமானும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வள்ளி தெய்வான சேர்ந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஆலயத்துக்கு இந்த மார்கழி மாதம் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரை அப்படின்றது கார்த்தால் ஆறுட்டி ஏழு ஆறுட்டி ஏழு முருகன் கோயிலுக்கு போயிட்டு சுவாமி பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சாமி எனக்கு அது போகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னாக்க வீட்டில் கந்தசஷ்டி கவசம் இந்த ஆறுட்டி ஏழில் படிங்க நம்பர் ரெண்டு சாயங்காலத்தில் விஷ்ணு சகசிரநாமம் கேளுங்க இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே பனி எப்படி சூரியனை கண்டா விளகுமோ அதே போல் விலகுமா விலகும் சரி மொத்தத்தில் இந்த மார்கழி மாதத்துக்கு ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுவலங்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஷ்டோ கேஎஸ் இயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மேஷத்தை பொறுத்தவரை ஏறுமுகமான காலம் எடுத்த காரியங்களில் வெற்றி ஒன்று அஞ்சு ஒம்பது பலப்பட்டு போய் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாகவே இருக்குது உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது உங்களுடைய ஏனென்றால் குருவினுடைய பார்வை அஞ்சாம் அதிபதியின் மேலே விளர்றதுனால கண்டிப்பாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பத்து பதினொன்றாம் அதிபதியான சனி பதினொன்றாம் இடத்தில் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டார் அதனால் பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது சனி பகவான் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோடு சின பிணக்கு இணக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குழந்தை பிராப்திக்கு பார்ப்பவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து ஆறு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எழுத்து கவிதை அதை தவிர வந்து இந்த ஆர்மி ஃபோர்ஸஸில் இருக்கிறவங்க அதாவது இதில் அதாவது அந்த டிசிப்ளின் ஃபோர்ஸஸில் இருக்கிறவங்க அவங்களுடைய இதில் இருக்கிறவங்க டாக்டராக இருக்கிறவங்க மருத்துவம் சம்பந்தமாக இரத்த சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள் அது தவிர வந்து மருந்து சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரப்போகிறது மொத்தத்தில் பார்த்திங்களேன்னால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம் இருப்பினும் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சற்று பிரச்சனையாக இருக்கும் என்ன கேட்டு போவான் இருக்கிறதுனால அதற்காக ஐயா சொன்ன அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய்ட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்